ஒரு வித்தியாசமான ஒரு மூலிகை சித்தர் இருக்கிறார். இவருக்கு நூற்றி எட்டு வகையான மூலிகைகளுடைய பலன்கள், மருத்துவ குறிப்புகள் தெரியும். இவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, ஃபோன் பண்ணால் நேராக வீட்டுக்கு வந்து எந்த வியாதிக்கு எந்த மூலிகையை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார். இதற்கு லைஃப் டைம் மெம்பர்ஷிப் வந்து எழுநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி ஒரு ஜிபே நம்பர் கொடுத்தா நம்மளாம் என்ன பண்ணுவோம்? அப்படி மட்டும் நம்பர் கொடுத்துட்டோம்னா ஒரு ஒரு கோடி பேர் உடனே ஜிபே பண்ணிடுவீங்க. எழுநூறு கோடி அந்த சித்தருக்கு கிடைச்சிடும். இப்படி சொல்லும்போது நல்லா இருக்குது. இது கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். ஒரு புக் இருக்குது, மூலிகை விளக்க அகராதின்னு பேர். இந்த புக்கோட விலை எழுநூறு ரூபாய். எழுநூறு ரூபாய் கொடுத்து இந்த சித்தரை நீங்கள் விலைக்கு வாங்கினீங்கன்னா, நான் சித்தர்னு சொன்னது புக்கை, புத்தகம். இந்த எழுநூறு ரூபாய் புத்தகத்தில் நூற்றி எட்டு மூலிகைகளுடைய புகைப்படம், அந்த மூலிகையின் மருத்துவ குணம், சித்தர் பாடல், எந்தெந்த பாகங்கள் எந்தெந்த நோய்க்கு பயன்படும் பொருள் அப்படின்னு எல்லாமே இருக்கிற ஒரு அருமையான புத்தகம் தான் மூலிகை விளக்க அகராதி. நூற்றி எட்டு மூலிகைகள் டீட்டெயிலாக இருக்கும். எனவே மூலிகை விளக்க அகராதி என்ற இந்த புத்தகம் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். ஆன்லைன் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஏஏ எம்எம்ஐஐ டாட் காமில் நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். இந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு மூலிகை விளக்க அகராதி பாகம் ஒன்று நூற்றி எட்டு மூலிகைகளுடைய மருத்துவ குறிப்புகளை வாங்கி படித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.